நோயற்ற ஆரோக்கியமான வாழ்விற்கு எந்த கிரக வழிபாடு அவசியம்?
கண்டிப்பா வந்து செவ்வாய் தான். செவ்வாய் வந்து நம்ம ரத்தத்தை ஆளக்கூடியது. நவகிரகமுமே நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் நம்மளுடைய ஒவ்வொரு பார்ட்டை வந்து ஆளக்கூடியது. இதுல முக்கியமா செவ்வாய்க்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கேன்சர் சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது ரொம்ப கொடிய நோய்கள் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து இந்த செவ்வாயினால் ஏற்படுவதுதான். இந்த செவ்வாய் ராகு வந்து இந்த கேன்சர் மாதிரி நோய்களுக்கு அதிகமான ப-, பாதிப்புகளை கொடுக்கும். சுக்கிரன் செவ்வாய் வந்து லேடிஸ்க்கு ஏற்படக்கூடிய இந்த கர்ப்பப்பை பிரச்சனைகள், அப்புறம் லேடிஸ்க்கு வரக்கூடிய கேன்சர், பெல்விக் கேன்சரோ பிரெஸ்ட் கேன்சரோ, இதெல்லாம் வந்து சுக்கிரன் செவ்வாய் இதனால் ஏற்படக்கூடியது. ஸோ பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகம்னா செவ்வாய் தான். ஒரு மனிதன் நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் கிரகம் தான். ஸோ செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில நம்ம வந்து மிருத்யுஞ்சு ஜபம் பண்ணலாம். இப்போ யாருக்காவது உங்க வீட்டுல கேன்சர் இருக்குன்னு வைங்களேன், ஏன்னா இப்ப வீட்டுக்கு வீடு யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த கேன்சர் இல்லாம இருக்கிறதே கிடையாது. ஆஹ் இதுக்கு ரெண்டு காரணம் உண்டு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் அந்த பூமி நம்ம வீடு கட்டிண்டு போறோம், இல்லைன்னா ஃபிளாட் வாங்கிட்டு போறோம், இந்த மாதிரியான இதுலன்னா நாகம் வாழ்ந்த பூமியாக இருந்து அதை இடிச்சு நம்ம கட்டுறோம் இல்லையா? ஸோ அந்த சர்ப்பம், அதாவது சர்ப்ப சாபம் இந்த மாதிரி எல்லாம் இருந்தா அந்த ராகுவினுடைய தாக்கத்துல இந்த செவ்வாயினுடைய பார்வையிலையும் கேன்சர் நோய் பாதிக்கப்படும். அப்ப யாருடைய ஜாதகத்தில் அவங்களுக்கு அந்த ஆரோக்கிய பாதிப்பு இருக்கோ, ஆயுள் பாதிப்பு இருக்கோ, அவர்களுக்கு அதனுடைய தாக்கம் வரும். அது செவ்வாய் தசை ராகு தசையாக இருந்தால் டக்குன்னு பிடிச்சிக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன செய்யணும், இதுக்கு என்ன பரிகாரம், இல்லை என்ன ப்ரிகாஷனரியா நம்ம கிரகங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை காலை ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரை, அதே மாதிரி நைட்டு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரை. இந்த டைம்ல நீங்க வந்து தன்வந்திரிக்கு உண்டான ஸ்லோகம் சொல்லலாம், இல்லைன்னா மிருத்யுஞ்சய ஜபம் பண்ணலாம். நமக்கு நல்ல ஆரோக்கியமும் இருக்கும். நமக்கு இந்த மாதிரியான கொடிய நோய்கள் இருந்தாலும் அதுல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.